வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சபாநாயகராக ஓம் பிர்லா மீண்டும் ஒரு முறை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்ற வார்த்தையை விட நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று கூட சொல்லலாம் நினைக்கிறேன். ஏன்னா அந்த தேர்தல் நாற்பத்தி ஆண்டுகளுக்கு நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சபாநாயகர் தேர்தல் அது நடக்குது அப்படிங்கிறப்ப அதற்கான சரியான வழிமுறை இருக்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் விரும்பினாங்க. இந்தியா கூட்டணிக்கு சபாநாயகர் கூட ஓகேனாங்க. சபாநாயகர் ஓகே, ஆனால் துணை சபாநாயகரையாவது நீங்கள் எதிர்க்கட்சிகள் தரணுங்கிற அதுங்க ஒத்துக்கொள்ளலை. உடனே அப்போ வாங்க மோதி பார்த்துடலாம், நம்ம முறைப்படி இதுக்கு நம்ம ஒரு தேர்தல் மாதிரி வச்சிடலாம் அப்படிங்கிறப்ப அவர்கள் போட்டு குழப்பி ராஜ்நாத் சிங்கை விட்டு எல்லாருக்கும் ஃபோன் பண்ண விட்டு இந்தியா கூட்டணி தலைவர்கள் உட்பட எல்லார்ட்டையும் பேசுகிற மாதிரி பேசி கெஞ்சினாங்களா மிரட்டினாங்களா என்ன பேசுனாங்கலாம் தெரியல, என்னென்னமோ விடிய விடிய நடந்துச்சு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரல் வாக்கெடுப்பு மூலமாக யார் யார் ஆதரிக்கிறீங்க யார் யார் இல்லைங்கிற மாதிரி டக்குன்னு டக்குன்னு முடிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ப்ராப்பரான அது ஒரு எலெக்ஷன் முறை மாதிரி இல்லை. அவங்க அவங்களுக்கு வந்து பிர்லா மீண்டும் வேணும், ஓம் பிர்லா தான் மீண்டும் வேணும், வேறு யாரும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அவங்க முடிவாக இருந்திருக்கிறாங்க. அதனால தான் துணை சபாநாயகராக கூட காங்கிரஸை சேர்ந்தவர் கூட வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு தெளிவாக இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு ராகுல் காந்தி போய் எதிர்க்கட்சி தலைவராக அவரும் கையை பிடித்து கொண்டு போய் தான் அவர் அந்த இருக்கையில் உட்கார வச்சிருக்கிறாங்க. அந்த மாண்பு காக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்று வாழ்த்து தெரிவித்தார். வாழ்த்து தெரிவிக்கும் போது அவர் சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்கள் எந்த அளவுக்கு ஓம் பிர்லாவை பதட்டமடைய வச்சிருக்கு, பதட்டமடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் திருமாவளவன் அவர்கள் சொல்லலை. அவர் வந்து சில விஷயங்களை சொன்னார். என்ன சொன்னார்னா, தன்னுடைய கட்சியை பற்றி சொல்லலை, தங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை அவர் பேசலை, சாதி ஒழிப்பு அரசியலை பேசலை, இவர்களை பதற செய்கின்ற பெரியாருங்கிற பேரை பயன்படுத்தலை. அவர் என்ன சொன்னார்னா, மாண்புமிகு அவை தலைவர் அவர்களே, உங்கள் பக்கத்தில் அந்த செங்கோல்னு ஒன்று இருக்குது, அதனுடைய அதிகாரம் வந்து என்னன்னா அதிகார வர்க்கத்தை நிலைநாட்ட ஒரு சர்வாதிகாரத்தின் குறியீடு அல்ல அது. செங்கோல் ஒரு ஒரு செம்மையான ஒரு நேர்மையான ஆட்சி, எளியவர்களுக்கான ஆட்சி, பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கின்ற அறத்தை துணையாக கொண்டு நடத்தப்படுகின்ற ஒரு ஆட்சியாக இந்த அவை இருக்கணும். இந்த அவையை நீங்கள் அந்த செங்கோலின் அடிப்படையில் நடத்துங்க, அதிகார வர்க்கத்துக்கும் ஆளும் கட்சிக்கும் சார்பாக செயல்படாதீங்க, அந்த துலாக்கோல் இப்படி இருக்கணும், அது கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் அந்த கருத்துக்களை சொன்னார். அதுவே அவரை பதட்டமடைய வச்சிருச்சு. சரி சரி போது போதும் நிப்பாட்டுங்க, மைக் ஆஃப் பண்ணுங்க, மைக் ஆஃப் பண்ணுங்கன்னு மைக் ஆஃப் பண்ணி விட்றாங்க. உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறார் ஓம் பிர்லா அவர்களே, உங்கள் சபாநாயகருக்கு வாழ்த்துன்னு சொல்லிட்டு அந்த செங்கோல் என்பது அதிகாரத்தின் குறியீடு அல்ல, இந்த அவை நடுநிலையாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதற்கான அடையாளம் தான் அது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறார். இதில் யாரையும் அவர் தாக்கலை, விமர்சனம் பண்ணலை. அவர் ஏக இந்திய அரசியலை விமர்சனம் பண்ணலை, இந்துத்துவ அரசியலை எதிர்த்து பேசலை, அவருடைய தமிழ் தமிழர் அரசியல், அவருடைய ஈழ அரசியலெல்லாம் திருமாவளவன் பேசலை. அவர் என்ன பேசியிருக்காரு? நீங்கள் நடுநிலையாக செயல்படுங்க. கடந்த காலத்தில், கடந்த ஆட்சி காலத்தில் பல பண மசோதாக்களை நீங்கள் எதிர்க்கட்சிகளின் கருத்துக்கு பதிலளிக்கவில்லை, இசைவு தெரிவிக்கவில்லை, அவர்களின் குரலை காது கொடுத்து கேட்கவில்லை. ஆளும் வர்க்கத்தின் ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு நபராகத்தான் நீங்கள் செயல்பட்டீங்களே ஒழிய சபாநாயகர், சபையின் நாயகராக நீங்கள் செயல்படலை. இந்த முறையும் அப்படி செயல்படக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு இருக்கும் போதே மைக்கை பிடுங்கியிருக்கிறார். அப்போ இது ஒரு அநாகரிகம் இல்லையா? உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறார், உங்களை குற்றம் சொல்லலை, இப்படி இருங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் இப்படி இருக்கணும். இப்போ நீங்கள் ரெண்டாவது முறையாக வந்திருக்கீங்க, அது தேர்தல் முறையில் நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க, அதுவும் சரியாக நடக்கலை. இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க அவங்கள வாழ்த்துறாங்க. ஒரு அவை நாகரிகம் கருது, மாண்பு கருது அரசியலை தூக்கி வச்சுட்டு இனிமேலாவது எங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுங்கள். இப்போ எதிர்க்கட்சிகள் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, ஜனநாயகம் தலை தோங்கணும்,
Please.
புரட்சியாளர் அம்பேத்கர், மகாத்மா காந்தியடிகள் ஆகியோரின், மகாத்மா ஜோதிபா புலே போன்ற மாபெரும் தலைவர்களின் சிலைகளை ஒரு ஓரமாக கொண்டு போய்
Okay. Shri Rajkumar Chabbewal.
சர்வாதிகாரத்தின் குறியீடு அல்ல செங்கோல், எல்லோருக்கும் கருத்து சொல்லி ஜனநாயகத்தை நிலைநாட்டி அதிகாரத்தை பரவலாக்குவதுதான் செங்கோல்ங்கிற அந்த அரசியலை அவர் பேசுகிறார். தொல் திருமாவளவன் அவர்கள் தனக்கு மட்டும் இல்லை, அவையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களுக்குமான உரிமைகள் குறித்து அவர் பேசுகிறார். எல்லாருக்கும் வாய்ப்பு தாங்க, கடந்த முறை நீங்கள் அப்படி நடந்துக்கல அப்படின்னு உதாரணங்கள் பண மசோதாக்கள் வந்தபோது நீங்கள் எப்படி நடந்து கொண்டீங்க, இதையெல்லாம் எடுத்து சொல்லி அவர் சொல்கிறார். ஏன் மைக் ஆஃப் பண்ண சொல்கிறீங்க? ஓம் பிர்லாவே பதவி விலகுன்னு அவருக்கு முழக்கமிட்டாரா? ஓம் பிர்லாவை தூக்கி எறி அப்படின்னு அவர் பதவி விலகு சொன்னாரா? இல்லை அவைக்கு நடுவில் வந்து முழக்கமிட்டாரா? அவர் என்ன இப்போ சொன்னார்? அப்போ ஜனநாயக முறைப்படி நேர்மையாக நடுநிலையுடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். முத எதிர்க்கட்சி இல்லாமல் இருந்தீங்க, இப்போ எதிர்க்கட்சிகள் வந்துட்டோம், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார், நாங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பலத்துடன் இருக்கிறோம், எதிர்க்கட்சிக்கு இந்த அரசை நடத்தி செல்வதில் முக்கிய பங்கு இருக்கிறது. ஆகவே அதையெல்லாம் பேலன்ஸ் பண்ணி எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்து கடந்த காலம் போல் இல்லாமல் இனிமேலாவது சிறப்பாக செயல்படுங்கள் என்று சொன்னால் அதை பேசுவதற்கு கூட உங்களால் அனுமதிக்க மனமில்லை என்றால் நீங்கள் உரையாடல்கள், விவாதங்கள், எதிர்க்கட்சிகளுடைய குமுறல்கள், கோபங்கள், வாதங்களை எப்படி ஏற்றுக்குவீங்க? போன முறை புரூட்டல் மெஜாரிட்டியில் ஒரு சர்வாதிகாரம் நடைபெற்றது. இந்த முறை எதிர்க்கட்சிகள் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில் அவர்கள் அதை பேசுவதற்கும் நாங்கள் இப்படி தான் நடந்துக்குவோன்னு தொடக்க நாள்லேயே பஞ்சாயத்தை தொடங்கி வச்சு அப்படி எதிர்க்கட்சிகளை வாங்க சண்டை செய்வோங்கிற மாதிரி கூப்பிட்டீங்கன்னா என்ன அர்த்தம் அது? இது எந்த எந்த அடிப்படையில் சரியான விஷயம்? நீங்கள் ஒரு பாஜகவின் குரலாக ஒலிக்கக்கூடாது, ஒரு சபை நாயகராக ஒரு சபாநாயகராக ஒலிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில் எந்தவித தப்பு இருக்கு?
அவ்வளவு கண்ணியமாக நாகரிகமாக நீங்கள் எல்லோருக்கும் பொதுவாக இருங்க, எங்கள் கட்சிக்கு சார்பாக இருங்கன்னு சொல்லலை, எல்லோருக்கும் பொதுவாக வாய்ப்பு கொடுங்கன்னு தானே அவர் கேட்குறாரு. மைக்கை பிடுங்க, மைக்கை ஆஃப் பண்ணுங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஏன் இவ்வளோ பதட்டம் அடைகிறார் ஓம் பிர்லா? அப்போ அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு யாருக்கும் பேச வாய்ப்பளிக்காத, நம்ம கொண்டு வர மசோதாக்களை நிறைவேற்று, இவர்களை வெளியேற்று, கூண்டோடு வெளியேற்று, நம்ம இதை மட்டும் நிறைவேற்றுன்னு ஏதோ ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதுனால தான் நீங்கள் ஒழுங்காக இருங்க, நேர்மையாக இருங்க, அறத்துடன் செயல்படுங்க, நடுநிலையுடன் செயல்படுங்க என்று சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு கோபம் வருகிறது, பதட்டம் வருகிறது, எரிச்சல் வருகிறது. திருமாவளவன் மைக்கை ஆஃப் பண்ணுங்க என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வரீங்க. முதல் நாளிலே இவ்வளவு அநாகரிகமாக ஒரு கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அவமதிக்கும் வண்ணம் நீங்கள் நடைபெற்றது அப்படிங்கிறது ரொம்ப வேதனைக்குரியது, கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத நம்ம பதிவு செய்யணும். இந்திய ஜனநாயகத்தின் மீது, நாடாளுமன்றத்தின் மீது மரியாதை கொண்டிருந்த எல்லோருக்குமே இது வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். மு உங்களுக்கு வாழ்த்து சொல்லும் போது கூட உங்களால் பதறுது. அதுக்கப்புறம் பேசினது என்னன்னா, இந்திரா காந்தியை பற்றி, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியை பற்றி அவர் கொண்டு வந்த எமர்ஜென்சியை பற்றி விமர்சனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் கொண்டு வந்த எமர்ஜென்சியை பற்றி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேச வேண்டிய அவசியம் என்ன? கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த நாடு என்னென்ன அவசர நிலையை சந்தித்தது என்று எதிர்க்கட்சிகள் பேசினா நீங்கள் என்ன ஆவீங்க? நீங்கள் கொண்டு வந்த சிஏஏ சட்டம், நீங்கள் கொண்டு வந்த காஷ்மீர் விவகாரம், ஒரு வழிபாட்டு தளத்தை இடிச்சுட்டு இன்னொரு வழிபாட்டு தளம், இது எல்லாமே இந்த நாட்டில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துச்சு இல்லையா? அதை பற்றி பேசலாமா? பண மசோதாக்கள், பண மதிப்பு இழப்பு, இரவு எட்டு மணிக்கு அறிவித்தது, ஏடிஎம் வாசலில் ஒவ்வொருத்தனும் அவசர நிலை மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தது, இதெல்லாம் என்னது? எத்தனையோ பாட்டிகள் வட இந்தியாவில் வெயில் நின்று செத்து போனது. இப்போ இதெல்லாம் என்ன கணக்கில் வரும்? அப்போ எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறில் நடைபெற்ற அவசர நிலை பிரகடனத்தையும் இந்திரா காந்தியை பற்றியும் இப்போது நீங்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன? கங்கனா ரணாவத் என்ற பாரதிய ஜனதா நடிகர் ஒருவர் எமர்ஜென்சிங்கிற பேரில் இந்திரா காந்தியை வில்லியா சித்தரித்து இப்போது நடிக்க வேண்டிய அவசியம் என்ன? இதை பற்றிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்ல, எமர்ஜென்சி எதிர்த்து தான் திராவிட இயக்கம் இருந்தது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் எமர்ஜென்சி எதிர்த்த இயக்கங்கள் தான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திமுகவாக இருக்கட்டும், அன்றைய ஜனதா தளா இருக்கட்டும், ஸ்தாபன காங்கிரஸாக இருக்கட்டும், எல்லாமே எமர்ஜென்சி எதிர்ப்பு தான். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அதிமுக மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஆதரிச்சாங்க. இந்திய அளவில் சிவசேனா ஆதரிச்சாங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி யாருமே எமர்ஜென்சியை ஆதரிக்கல. அது எதிர்க்கட்சிகளை பந்தாடக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் உலகத்துக்கே தெரியும், இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சிகளுக்கு தெரியும், இன்று காங்கிரசுடன் கூட்டணி வைத்திருப்பவர்களுக்கும் தெரியும். அப்படி நீங்கள் சொல்லி தான் அவசர நிலை இந்திரா காந்தி ஐயோ நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே அப்படின்னு பதற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் யார்? நீங்கள் இந்த பத்து ஆண்டுகள் என்ன பண்ணுறீங்க? இப்போது அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? இப்போ இந்த நாடாளுமன்ற அவையில் இந்திரா காந்தியை பற்றி தப்பாகவும் ஒரு இறந்து போன பிரதமரை பற்றியும் இப்படி அவமரியாதை செஞ்சு பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? ஒரு திருமாவளவன்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்கள் எங்களுக்கு சமமாக பாவீங்க, எங்களுக்கு உரிய வாய்ப்பு தரணும் என்று கேட்பதை மைக் ஆஃப் பண்ண பிறகு நீங்கள் சர்வாதிகாரத்தை பற்றியும் எமர்ஜென்சி பற்றியும் பேசுவது தகுமா? அதற்கு உரியவரா நீங்கள்? உங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக் ஆஃப் பண்றீங்க. அவர் ஒன்றும் தப்பா பேசல, கண்டம் பண்ணல, கத்தலை, கூச்சலிடலை, எதிர்ப்பு தெரிவிக்கல. நீங்களே எங்களை சமமாக நடத்துங்க. கடந்த அஞ்சு வருஷம் உங்களை நாங்கள் பார்த்துருக்கோம், நீங்கள் சமமாக நடக்கலை, பக்கச்சார்புடன் பாஜக ஆளாக இருந்தீங்க, இனிமேல் அப்படி நடந்துக்காதீங்க என்று சொன்னாரே, அதை பொறுத்துக்க முடியாம மைக் ஆஃப் பண்ண நீங்கள் வந்து அவசர நிலை பிரகடனம் குறித்தும் எமர்ஜென்சி குறித்தும் விமர்சிக்க உங்களுக்கு அந்த தகுதி இருக்கா அப்படிங்கிறது ஓம் பிர்லா அவர்களே நீங்களே நினச்சி பார்க்கணும். இந்த நிகழ்விலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த இந்த ஆட்சி ஒரு கூட்டணி ஆட்சியாக இருந்தாலும் கூட்டணி ஆட்சியில் ஒரு நெருக்கடியும் கொடுக்க மாட்டாங்க. அது சந்திரபாபுவாக இருந்தாலும் சரி, நிதிஷாக இருந்தாலும் சரி, ஷிண்டேவாக இருந்தாலும் சரி, சிராக் பஸ்வானாக இருந்தாலும் நம்ம சில விஷயங்கள் வச்சுக்கிட்டு இந்த பவர் பாலிடிக்ஸில் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சுக்குவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குடைச்சல் கொடுப்பாங்கன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கலாம், தம்ப்நெயில் வைக்கலாம், போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது நடக்க வாய்ப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் உள்ள எதிர்கட்சிகள் குரல் கொடுப்பதும், நாடாளுமன்றத்துக்கு வெளியே அவர்கள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துவதும், ஊடகங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நினைக்கின்ற மனித உரிமை ஆர்வலர்கள், ஜனநாயக ஆற்றல்கள் என எல்லோரும் இந்திய அரசியலமைப்பை காப்பாற்ற, ஜனநாயகத்தை காப்பாற்ற இறங்கி போராடணும். பேனா ஒரு ஆயுதம், எழுதுங்க. இந்த இந்த மாதிரியான கருத்துரிமைக்கு எதிரான விஷயங்களை எழுது எதிர்த்து எழுதுங்க, பேசுங்க. ஊடகவியலாளராக இருந்தால் விவாதங்களில் பதிவு செய்யுங்க. மக்களாக இருந்தால் இது குறித்த செய்திகளை தெரிந்து நாடு ஆபத்தில் இருக்குது, இதிலிருந்து காப்பாற்றுவதற்கு நாம் என்ன செய்யணுங்கிற அந்த அரசியலை சக மாணவர்களுடன், இளைஞர்களுடன், உங்கள் காதலனுடன், காதலியுடன் இது குறித்து உரையாடுங்க. இது மட்டுமே நாட்டை மீட்பதற்கான வழிதானே ஒழிய இவங்க இங்கே இதுக்குள்ளே ஏதாவது ஒரு அதிசயம் நிகழ்ந்துரும் நம்ம நினைப்பதுங்கிறது என்னை கேட்டால் அப்படி நினைத்து கொண்டு இருப்பது நம்மளுடைய சோம்பேறியாக்கிறோம். நம்ம சோம்பேறியாக இருக்க முடியாது. நாடாளுமன்ற உறுப்பினரிலிருந்து இந்த நாட்டில் கடைக்கோடி குடிமகன் வரை எல்லோருக்கும் இந்த நாட்டை, ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற கடமை இருக்குது. அப்படி ஒரு நெருக்கடி ஒவ்வொருத்தருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கு ஒரு சிறிய உதாரணம், நாடாளுமன்றத்தின் முதல் நாளிலே திருமாவளவன் மைக்கை ஆஃப் பண்ணிட்டு அவசர நிலை பிரகடனம் கொடுத்து எமர்ஜென்சி குறித்து இவங்க பேசியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய காமெடி பாருங்கள். இவங்க எமர்ஜென்சி எதிர்ப்பு பேசுகிறது மாதிரி நகைச்சுவை உண்டா? திருமாவளவன் மைக்கை ஆஃப் பண்ணிட்டு இவங்களாம் எமர்ஜென்சிக்கு எதிர்ப்பு, இவங்களாம் ஜனநாயகத்தை காப்பாற்றுற மாதிரி பேசுவது எவ்வளோ நகைச்சுவையாகவும் முரணாகவும் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆகவே சண்டை செய்வோம் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து கருத்தியல் ரீதியாக நாம் சண்டை செய்யணும், கருத்தியல் ரீதியாக மக்களை அரசியல்படுத்தணும், அந்த தேவை நமக்கு இருக்கிறது என்பதையே இன்றைய நாடாளுமன்றத்தில் திருமாவளவன் உரை பேசி கொண்டிருக்கும் போது மைக்கை பிடுங்கியிருக்கிறார்கள். அந்த நெருக்கடியும் தேவையும் நமக்கு வந்திருக்கிறது, ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்திருக்கிறது என்பதையே இந்த உரையாடல், இந்த காணொலி உங்களுக்கு உணர்த்துகிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு நம்ம ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.